தமிழில் வெளியான விஷாலின் திமிரு மற்றும் ரஜினியின் ஜெயிலர் உள்ளிட்ட படங்களில் நடித்ததன் மூலம் ரசிகர்களிடையே கவனம் ஈர்த்தவர் விநாயகன். அவ்வப்போது பாலியல் தொல்லை, சர்ச்சை பேச்சுக்களால் காவல்துறையிடம் சிக்கி விசாரணைக்கு ஆஜராகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசியல் தலைவர்கள் மற்றும் சக திரைத்துறையினர் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்த வழக்கில் நடிகர் விநாயகனிடம் கேரள சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். மலையாள திரையுலகில் பிரபல வில்லன் நடிகரான விநாயகன் தனது சமூக வலைதளத்தில் கருத்துக்கள் தெரிவிப்பதன் மூலம் அவ்வப்போது சர்ச்சையில் சிக்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அதேபோல் அண்மையில் இயக்குனர் அண்டூர் கோபாலகிருஷ்ணன் கேரள திரைப்பட மாநாட்டில் பேசிய கருத்து தொடர்பாக விநாயகன் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். இதேபோன்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் உம்மன் சாண்டி, பாடகர் தேசுதாஸ் உள்ளிட்டோர் குறித்து அவதூறாக கருத்துக்களை தெரிவித்ததாக நடிகர் விநாயகன் மீது பல்வேறு வழக்குகள் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டன. இந்த வழக்குகள் தொடர்பாக நடிகர் விநாயகனுக்கு சைபர் கிரைம் காவல்துறையிலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டது. அதன்படி நேற்று கொச்சியில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நடிகர் விநாயகன் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார்.